கிம்ம நோக்கி ஒரு ஈட்டி வருது. அதை அட்டாக் பண்றதுக்குள்ள இன்னொருத்தன் வந்து தடுக்கிறான். சியோன்மா டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈட்டியோட திசையே மாற்றி விட்டுறான். அப்படி பண்ணதுனால அவனோட கையில இருந்து ரத்தமே வருது. நடுங்கியது கையெல்லாம். ஒரு வழியா உன்னை பார்த்துட்டேன். இப்பதான் ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் பார்த்துக்கிறாங்க. நீதானா அது? துன்பச் சங்கிலியை முறித்தவன். அவங்க மூணு பேத்தையும் வெறித்தனமா பார்த்து யோசிக்கிறான் நம்ம ஹீரோ. என் குடும்பத்தை கொன்ற அந்த தாயொளி என் எதிரே நிற்கிறான். என் வாழ்க்கையை அழித்த அந்த தாயொளி என் எதிரே நிற்கிறான். நான் வாழ்ந்த உலகத்தை அழித்த அந்த தாயொளி என் எதிரே இருக்கிறான். என்ன நான் இப்போது செய்ய வேண்டும்? நான் அவனை கொல்வேன். நான் அனைத்தையும் இதோடு முடித்து விடுவேன். ஹீரோ அவனோட கையை மேல தூக்கும் போது ஒவ்வொரு ஸ்வாடுகளா எல்லாம் வெளியே வருது. Seal spear, earth spear, holy spear, dark spear, fire spear, ice spear. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு 4 ஸ்பியரும் வந்திருக்கு. அந்த எல்லா ஸ்பியரும் எடுத்து வச்சுட்டு சண்டைக்கு ரெடியா இருக்கான். வில்லனும் அவனோட ஸ்வாடை வெளியே எடுக்கிறான். ஹீரோ 2 ஸ்வாடை வச்சுட்டு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை செலுத்துறான் அவங்கள நோக்கி. அந்த அட்டாக் சூறாவளி மாதிரி போய் அவங்கள அட்டாக் பண்ணுது. கிம் மீன்சு அந்த அட்டாக்கை ரெண்டா விட்டுக்கிறான். ஹீரோ அட்டாக் பண்ணதுல ஒருத்தியோட உடம்பு எல்லாமே காணாம போச்சு, வெறும் கால் மட்டும்தான் இருக்கு. அதை எல்லாத்தையும் மேல வேடிக்கை பார்க்கறாங்க ரெண்டு பேரும். ஹீரோ பண்ண அட்டாக்ல அந்த இடமே பாருங்க அழிஞ்சு போச்சு. அவன் ஒன்றும் சாதாரணன் அல்ல. அது ஒரு சிறிய இடைவெளி. அந்த கால் மட்டும் இருந்த இடத்துல இப்போ அவரோட உடம்பு வளர ஆரம்பிக்குது. இது ஒரு சுவாரஸ்யமான சண்டையாக இருக்கும் என தெரிகிறது. நாம் இங்கிருந்து போகிடலாம். கிம்சுவும் ஜாங்சு பார்க் மறுபடியும் சண்டை போடுறதுக்கு ரெடியாகிறாங்க. ஒரு ஈட்டி எடுத்து அவன் மேலே எறிகிறான். அது நேரா கீழே பின்னாடி போய் குத்தி ஒரு கேஸ் மாதிரி பாம் ஆகுது. அந்த கேஸ்னால இவனுக்கு மூக்கையும் கண்ணுல ரத்தம் வருது. அந்த கேஸ் புகையை அவனோட ஸ்வாடை வச்சு ஒரு வீசு வீசுறான். திடீர்னு ஹீரோ முன்னாடி வந்து அட்டாக் பண்றதுக்கு வரான். மின்சு கிம் ஜாங்சு பார்க் தன்னை கொல்ல அனுமதிக்கதை கருதினார். ஏனெனில் அந்த மற்றொரு வீரரின் கண்களில் தன்னுடையதைப் போன்ற ஆழ்ந்த துக்கத்தைக் கண்டார். ஆனால் மின்சு வேறு ஒன்றையும் பார்த்தார். கொலை வெறி மற்றும் பழிவாங்கும் தாகத்தால் இருண்டிருந்த ஜாங்சுவின் கண்களில் நம்பிக்கையின் ஒரு மங்கலான ஒளியைக் கண்டார். என்ன நான் இப்போது செய்ய வேண்டும்? நான் அவனை கொல்வேன். நான் அனைத்தையும் இதோடு முடித்து விடுவேன். ஸ்வாட கையில எடுக்கிறான். என்னை விட நீ எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பவர்ஃபுல்லான அட்டாக்கை பண்றதுக்கு ரெடி ஆகுறான். டூராங்கள் ரெண்டு பேரோட அட்டாக்கும் மாறி மாறி பவர்ஃபுல்லா இருக்கு. இதனால அங்க ஒரு வெட்டி விபத்தை ஏற்படுற மாதிரி காட்டுகிறார்கள். அப்படி அவங்க பண்ணிக்கிட்ட அட்டாக்ல ரெண்டு பேரும் தரையில படுத்து கிடக்குறாங்க. ஸ்வாடெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. இப்ப பழசெல்லாம் யோசிச்சு பார்க்கறாங்க ரெண்டு பேரும். இப்போது இங்கேயே நான் உன்னை கொன்றே தீர்வேன், எப்படியாயினும் சரி. இருள் கவசம், டிட்டாண்டியம்.
ஒரு மனிதர் மேல் மட்டும் முழுக்க கவனம் செலுத்திய எரியும் பழிவாங்கும் சினம். என்னை அருள்புரி தெய்வம் செரஃபின். ஆனா அதே நேரம் முழு மனிதகுலத்துக்கே எதிராக எழுந்திருக்கும் அளவில்லாத கட்டுப்பாட்டற்ற வன்முறை. இது வெறும் சண்டை அல்ல, இது ஆதிக்கத்துக்கான போர்.
கத்தியா ஈட்டியா வாடா பாத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்க. கத்தியோட அட்டாக் அவன் மூஞ்சிக்கு மேல போகுது. ஈட்டியோட அட்டாக் அவன் தோள்பட்டிக்கு மேல போகுது. ஸ்பியர் வாரியர் அவனோட ஸ்பியரை ஸ்பின் பண்ணி ஒரு அட்டாக் பண்றான். அந்த அட்டாக்ல இருந்து ஸ்வாட் வாரியர் டாஜ் ஆகுறான். ஸ்வாட் வாரியர் அட்டாக் பண்றப்ப ஸ்பியர் வாரியர் தடுத்துக்கிறான். இப்படி இவங்க ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறத மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கறாங்க. மரணம் என்று கருதப்பட்ட தோற்றத்தை கொண்ட வாள்வீரர் மின்சுகிம் திணறுகிறார். அவர் சண்டையிடுகிறார் போர் வீரர்களை கொல்லும் போர் வீரருடன். ஒருவன் அந்த அவநம்பிக்கை அனைத்தையும் தன் உடல் முழுவதுமாக தடுக்கிறான். இது சாத்தியமற்றதல்ல. ஒருவேளை அவனால் வெற்றி பெற முடியும். தற்போது நாங்கள் விளையாடக்கூடிய கடைசி அஸ்திரம் வாழ்வீரருக்கு எதிராக ஒரு கடுமையான பொருள் சிக்கியுள்ளது. உங்களுக்கு அது உயிரை விலையாக கொடுத்தாலும் சரி, மற்ற போர் வீரர்களை உங்களால் முடிந்த அனைத்தையும் வைத்து திசை திருப்புங்கள். எனவே பலவீனமானவர்கள் மீண்டும் போராட தேர்ந்தெடுத்தனர். இங்கு நமது தியாகங்கள் மூலம் இந்த குழப்பமான உலகத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்போம். அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீரென்று ஜாம்பி மாதிரி ஏதோ ஒண்ணு வருது. அதோட உடம்புல பல முகங்களும் கைகளும் செதுக்கப்பட்டிருக்கு. அது வர்றப்ப கத்திக்கிட்டே வருது, நம்புங்கள் நம்புங்கள். எல்லாரையும் ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க. அந்த ஜாம்பி அட்டாக் பண்றதுக்கு வருது. தயவு செய்து இது இங்கேயே இப்போதே முடியட்டும். இரும்புக்கை வாரியர் ஒரு சோல்ஜரோட வயித்துல கையை விட்டு குடலை எடுத்து கொன்னுகிட்டு இருக்கான். நான் என்னால் முடிந்த அளவு நீதியை இங்கு நிலைநாட்டியது போல் தெரிகிறது. நான் நினைத்ததை விட அதிக நேரமாகிறது. நான் தலையிட வேண்டுமா? உஷ்! ஒரு ராக்கெட் அவன் மேல வந்து வெடிக்குது. அந்த ராக்கெட் விட்ட சோல்ஜர் ஆச்சரியமா பார்க்கறான், ஒன்னும் ஆகலன்ட்டு. என்ன? இரும்புக்கை வாரியர் அவனை நோக்கி வர்றப்ப இவன் துப்பாக்கியை வச்சு சுடுறான். அப்படி சுட்டு அவனுக்கு ஒன்னும் ஆகல. நான் உறைந்து நில் என்று சொன்னேன் நாயே. எவ்வளவு அசாதாரணமானது. அவர் அந்த சிறிய வீரருடன் விளையாடி மகிழ்கிறாரா? மின்சு சில நேரங்களில் மிகவும் அழகாக இருப்பார். உஷ்! ஒரு கல்லு வந்து அவன் மூஞ்சில கீறிட்டு போகுது. கொலைகாரனே, நாங்கள் இங்கே இருக்கிறோம், இங்கே வா. ஹா! என் ரத்தத்தையும் எடுக்க முயற்சி செய். நீ ஒரு தொல்லை. எவ்வளவு ஆற்றல் மிக்க கூட்டம்.
காராம்லி நின்னுட்டு இருக்கிறப்ப அவனோட கழுத்தை பிடிச்சி ஒருத்தன் இருக்கிறான். அதே மாதிரி இன்னொரு பக்கம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேல பெட்ரோல் வெடிகுண்டுனா வீசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அந்த ஜாம்பியை சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்பியர் வாரியர் மற்றும் வார்டு வாரியரும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஸ்வாட் வாரியருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது ஸ்பியர் வாரியரை அடிக்கிறதுக்கு. கையை ஓங்கி ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை ஸ்பியர் வாரியருக்கு கொடுக்கறாங்க. இதனால ஸ்பியர் வாரியர் பின்னோக்கி போய் விழுகிறோம். அவனோட எபிலிட்டியை ஆக்டிவேட் பண்றான். திறனை இயக்கு, பூமி ஈட்டி, பூகம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ஈட்டி அனுப்புறான். அந்த அட்டாக்கை ஸ்வாட் வாரியர் ஈஸியாவே தடுக்கிறான். அதே மாதிரி இன்னொரு ஈட்டி அட்டாக் பண்றதுக்கு அனுப்புறப்ப அது போய் நிலத்துல சுருகுது. அதனால அந்த இடத்த சுத்தி நச்சு புகை வருகிறது. அடுத்ததா இன்னொரு ஸ்பியர் எடுக்கிறான். டிராகன் ஸ்பியர் சிக்னேச்சர் டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈட்டி அட்டாக் பண்றதுக்கு அனுப்புறப்ப அது ஒரு டிராகன் போல உருவெடுத்து ஸ்வாட் வாரியர் மேல அட்டாக் விழுகிறது. அதை கூடயே ஸ்பியர் வாரியரும் அட்டாக் பண்றதுக்கு போறான். இந்த ஒருவரோட பயங்கர கனவை இங்கேயே இப்போதே முடிவுக்கு கொண்டு வருகிறேன். பல திறன்களை செயல்படுத்துகிறேன். மின்னல், பனி, பூமி, நெருப்பு, காற்று. நிறைய அட்டாக் அவன் மேல ஒண்ணு திரட்டி அடிக்கிறதுக்கு போறப்ப ஸ்வாட் வாரியர் கெத்தா சொல்றான், நீ வலிமையானவன், ஆனா அவ்வளவுதான். துரங்கல், டே பிரேக் மோட் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்வாட ஒரு ஸ்விங் பண்றான் பாருங்க. அதனால ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் பண்ண வந்த ஸ்பியர் வாரியரோட கை பக்கம் விழுது. இதனால அவனோட ஒரு கை ரெண்டு துண்டாகி கீழே விழுகிறான். நீ துக்கம் போதுமான அளவுக்கு ஆழந்ததல்ல. தீமையை தோற்கடிக்க முடியாது.
உங்கள் துக்கம் போதுமானதாக இல்லை. போதுமானதாக இல்லையா? என் துக்கம் போதுமானதாக இல்லையா? அவனோட வெட்டப்பட்ட கையிலிருந்து இரத்தம் வடிய வடியப்பட்டது. அந்த இரத்த கசிவை சரி செய்து அவனுடைய கவசம், என் குடும்பத்தை இழந்த சோகம், எனக்கு தெரிந்த உலகத்தின் முடிவு மற்றும் உங்களைப் போன்ற ஒரு கொலையாளியால் என் வாழ்க்கையின் முழுமையான அழிவு போதுமானதாக இல்லையா? ஸ்வாட் வாரியர் அவனோட மூஞ்சிலே ஒரு அட்டாக் வைக்கிறான். அதனால் அவனுடைய கவசம் உடையுது. இது போதுமானதாக இல்லை. நீங்கள் என்னைப் போல் மகிழ்ச்சியற்றவர் இல்லை. ஓங்கி ஒரு பவர் அட்டாக் பண்றான் வயிற்றிலேயே. உங்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு உள்ளது. அவ ரத்தம் வாந்தி எடுக்கிறப்ப மறுபடியும் ஓங்கி ஒரு மூஞ்சிலே அடி அடிக்கிறான். நீங்கள் இன்னும் காப்பாற்றப்படலாம். ஆனால் திருப்பி எட்டி உத ஒண்ணு வைக்கிறான் பாருங்க. பின்னாடி இருக்கிற பாழையில போய் அடிச்சு கீழே விழுகிறான். என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அந்த மக்கள் உங்களுக்கு என்ன செய்தார்கள்? நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? இது என்னை விட மகிழ்ச்சியாக இருக்க துணிந்ததற்காக என்னை விட்டு சென்றதற்காக, நான் திரும்புவதற்காக காத்திருக்காததால், என்னை ஒருபோதும் புரிந்து கொள்ளவோ அல்லது என்னுடன் பச்சாதாபம் கொள்ளவோ முயற்சிக்காததால், நான் உருவாக்கிய துயரத்தின் சங்கிலிகளை உடைக்கத் துணிந்ததற்காக இந்த மக்களுக்கு நம்பிக்கையை அளித்ததன் மூலம். திடீர்னு ஒரு துப்பாக்கி தோட்டா அவனை நோக்கி வருது. திரும்பி பார்த்தா, நீங்கள் சொல்வது சரிதான், அந்த நபர் நமது கடைசி நம்பிக்கை. சோம், அப்படியா? அப்படியானால் அது பயனற்றது. அந்த பரிதாபமான சிறிய துப்பாக்கியால் ஏதேனும் சேதம் விளைவிக்க முடியும் என்று நினைப்பது எவ்வளவு பயனற்றதோ அதே போல இதுவும் பயனற்றது. நான் அப்படி நினைக்கவில்லை. ஆனால் நான் நினைக்கிறேன், ஒரு நாள் இன்று நாம் செய்தது போல் தொடர்ந்து எதிர்த்து போராடினால் ஒரு நாள் உங்களை எங்களால் தோற்கடிக்க முடியும். அந்த சீனை கட் பண்ணி இப்ப சோல்ஜர்ஸ்லாம் செத்து கிடக்கிறத காட்டுறாங்க. அங்க ஒரு வாக்கி டாக்கி கத்திக்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. ஐயா, ஐயா, நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா? கிளர்ச்சி போர் வீரன் வீழ்ந்து விட்டான். உங்கள் அடுத்த உத்தரவுகள் என்ன ஐயா? அந்த ஜாம்பி கூட சண்டை போட்டவன் இப்ப வரான். அவனை பார்த்தா ஒரு கையே இல்ல. அந்த வாக்கி டாக்கியை கையில எடுத்து சொல்றான், ஷெல்டரில் உள்ள அனைத்து ஸ்பீக்கர்களுக்கும் என்னை பேசுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். நான் கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். அன்புள்ள உயிர் பிழைத்தவர்களே மற்றும் இன்னும் சண்டையிடக்கூடிய அனைவரும் கவனமாக கேளுங்கள். கிளர்ச்சி போர் வீரன், கையில் ஈட்டியோடு இருந்த அந்த முட்டாள், அவன்தான் நமது கடைசி நம்பிக்கை. இராணுவம் அழிக்கப்பட்டு விட்டது. குடிமக்களை ஆயுதம் ஏந்த செய்ய எங்களிடம் கிட்டத்தட்ட எந்த துப்பாக்கிகளும் இல்லை. மற்றும் அனைவரும் மெதுவாக எதிர்த்து போராடும் விருப்பத்தை இழந்து வருகிறார்கள். நான் மிகவும் வருந்துகிறேன். ஆனால் இந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரே விஷயம் அவன் உயிர் பிழைப்பதை உறுதி செய்வதுதான். அதனால் நாம் இன்னொரு நாள் போராடலாம். தயவு செய்து அவனை காப்பாற்றுங்கள். நான் மற்றதை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். நான் மற்றதை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். இறுதியில் நானும் இந்த சுமையை மற்றவர்களிடம் சுமத்த வேண்டும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரே பாம வெட்டிக்குது. சுத்தி செட் பண்ணி வச்சிருப்பாங்க போல. ஒரு தொல்லை கடைசி வரைக்கும். என் விசுவாசித்த செயலர்களே, என் விசுவாசத்தை என்னிடம் எப்படி நிரூபிப்பீர்கள்? என் இடது கை மற்றும் என் வலது கை நான் உங்களுக்கு கொடுப்பேன். அவங்களோட ரெண்டு கையும் பிஞ்சு ஒரு பெரிய கிறிஸ்டல் மாதிரி உருவாகுது. அந்த கிறிஸ்டல் கைகள் அங்கு வெடிவிபத்துக்கு எடுக்குது. ஏன் அங்கே நிற்கிறீர்கள்? இத்தனை காலம் உங்கள் அவசரமான கோபமான விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டியிருந்தது. என் இரத்தத்தை கொதிக்க வைத்தது. சர்க்கரை தூள் ஓடை, இதுதான் விடை பெரியே, நீ கோபமான பரிதாபமான தோற்றமுடையவனே அப்படின்னு ஸ்வாட் வாரியர் அட்டாக் பண்ற மாதிரி காட்டி முடிக்கிறாங்க.